படித்து பட்டம் பெற்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எம்பி என்ன செய்யணும், எதை பேசணும் பாராளுமன்றத்தில் என்பதை இந்த கிழவன் சொல்லிக் கொடுக்குறான். கிழவன் வடிவா கேட்டுக்கோ. ராசன் ஒரு அப்பாவி இந்த வீட்டுக்குள்ள வந்து 10 பேரை கூட்டிக் கொண்டே அடிச்சதுக்காக நீ வீடியோ போடல ஒரு தடவை. ராசன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கர்மம் விழுந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் சந்தோஷப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனால் எனக்கு எந்த கர்மம் நீங்கள் செய்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு மனுஷன் ஏதேனோட கதைக்க போனால் பல எதிர்ப்பு வரும், பல ஆதரவு வரும். உதுக்கு பயந்தால் எதுவும் கதைக்க முடியாது. இப்போ நீங்கள் கதைச்சவர் யாருன்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். கனடாவில் உள்ள ஈழன் நிசான் என்றவர். இவர் சொன்ன பல வார்த்தைகள், அதாவது படித்து பட்டம் பெற்று பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிற அவர் கதைக்கிறது சரி என்று. அதாவது படித்தவன் எல்லாம் புத்திசாலியும் இல்லை, படிக்காதவன் எல்லாம் முட்டாளும் இல்லை. படித்தவன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, நீ எப்போ சாவான்னு டேட்டை சொல்லுவா, அப்போ கணக்கு போட்டு, அது சரியாது. அப்போ அதுதான் உண்மை. அப்போ அதை விட்டுட்டு சும்மா விசற்கதை கதைக்கப்படாது. அடுத்தது, நான் இதில் கதைச்சதை நீங்கள் க்ளீனாக விளங்கி கொள்ளணும். அதாவது நான் ராசனுக்கும் சப்போர்ட் பண்ணல, பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சப்போர்ட் பண்ணல. கதைக்க வேண்டிய விடயங்கள் கணக்க கிடக்க கர்மம், ஏன் இதுவரை கதைக்கிறீங்கன்னு தான் நான் சொன்னது. அவ்வளவு தான். நான் அங்கே அவருக்கு சப்போர்ட் பண்ண, ராஜன் எத்தனை பிரச்சனை பட்டாலும் எத்தனை பொம்பளோட பிரச்சனை பட்டாலும் அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத பிரச்சனை. எனக்கு தேவை நாட்டில் கதைக்க வேண்டிய பிரச்சனை கணக்க கிடக்கு, அதை கதைக்கணும். இதை விட இவர் என்ன ஒரு வசத்தையும் சொன்னார், கிழவன் என்று. சிடிபின்ற முன்பக்கம் மாதிரி என்ற மூஞ்சியை வச்சுக்கொண்டு என்ன போய் கிழவன் என்று சொல்லாது. அதாவது என்ன கிழவன் என்று சொல்கிற அளவுக்கு நான் என்ன ஃபீல் பண்ணல. கிழவன் கிழவன் மாதிரி எவ்வளோ தூரம் ஓடணும் அவ்வளோ தூரம் ஓடி பார்ப்போம், அவ்வளோதான். ஸோ அடுத்தது என்ன ஒன்று சிம்பிளாக சொல்கிறேன். எப்போ என்ன கர்மத்துக்கு, அதாவது எல்லா பேச்சாளர்களும் எல்லா கதைக்கக்கூடியவர்களும் ஏன் மற்றவனை மற்றவன் கொழுவி கொண்டிருக்கிறீங்க? எங்கள் எல்லாருக்கும் ஒரு எதிரி பிரான்சில் இருக்கிற சுசிக்குழு. அந்த சுசிக்குழை பற்றி நீங்கள் ஒரு தரம் வாக்குவாதப்படாமல் உங்களுக்குள்ளேயே அதாவது இழிவுபடுத்தி கொண்டும் உங்களுக்குள்ளேயே கேவலப்படுத்தி கொண்டும் எல்லாம் கதைக்கக்கூடியவர்கள். உண்மையாக சொல்ல பண்ண கோக்கி குமார்ன்ற கதை பேச்சு சூப்பராக இருக்குது. நான் சில இதில் கேட்குறேன், அருமையான பேச்சாளர், இல்லைன்னு இல்லை. ஆனால் எங்களுக்குள்ளேயே நாங்கள் எங்கண்ட பல்ல குத்தி குத்தி திருப்பி திருப்பி எடுத்து பார்க்குறோம். அதாவது ஒற்றுமைன்றது எங்கள்கிட்ட திருப்பியும் இழக்கப்படுறோம் உதனால. அதாவது பிரச்சனை கதைக்கத்தான் வேணும், இல்லைன்னு இல்லை, ஒரு ஒரு பிரச்சனை கதைக்கணும். ஆனால் மற்றவனை இழிவுபடுத்துகிற அளவுக்கு கதைக்கக்கூடாது. அந்த இழிவு எங்கே போய் முடியுதுண்டா இப்படி இந்த சுசிக்குள் மாதிரியான ஆட்களுக்கு ஆதரவாக சவால் விடுற மாதிரி முடியும். இப்போ சுசிக்குள் ஒரு சவால் விட்டுருக்கா, ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் என்று நாங்கள் எல்லாரும் ரோட்டில் இருந்து கத்துறோம், முடிஞ்சால் வாங்கடா வாப்பம் இலங்கைக்கு, இலங்கையில் தான் போய் கத்துறோம், நீங்களும் கத்தி பாருங்க. ஸோ எப்படி எங்கே கொண்டு போகுது சுசிக்குள் என்று பாருங்கள். இந்த கர்மத்தை நீங்கள் வடிவாக கவனிக்கணும். தயவுசெய்து நான் போட்ட வீடியோவை மட்டும் கவனிங்க. நாங்கள் உங்களோட ஒருவரோட வீடியோ அடிபாட்டுக்கு நான் வரையில. ஏன்னா நான் போட்டது ராசனுக்கும் சப்போர்ட்டாக இல்லை, அதை அல்லாட்டி அந்த அவருக்கும் சப்போர்ட்டாக இல்லை, யாருக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சப்போர்ட்டாக இல்லை. ஸோ நான் போட்ட ஒரு பொது வீடியோ. பிரச்சனைகள் கணக்கே இருக்கும் பொழுது இந்த கர்மத்தை ஏன் அங்கே போய் சொல்கிறீங்க?
கடைசியாக ஒன்று ஈழ நிசானுக்காக, அதாவது அவர் போய் பாராளுமன்றத்தில் கதைச்சு கூட ராசன் இன்னும் கைது செய்யலை. அதாவது இந்த பாராளுமன்றத்தில் என்னத்தை கதைச்சாலும் எடுபடான்றது இது ஒரு உதாரணம்ன்றதை நீங்கள் கட்டாயம் புரிஞ்சு கொள்ளணும். ஸோ அது பாராளுமன்றம் அல்ல, அது என்ன பொறுத்தவரையில் சிங்களவற்றை கள்ளுக்கொட்டில் சொல்லலாம். அங்கே எல்லாரும் போய் குடிச்சிட்டு கத்துற மாதிரி கத்த வேண்டியதான், அங்கே நடக்க போகிறது ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம்.